ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் லன்ச் மெனு பண்ணது தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். அது வந்து ரெசிபீஸாக நான் வந்து போடலை. இன்றைக்கி வந்து சரி ப்ரெட் அல்வா கேட்டே இருந்தாங்க, சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரெட் அல்வா. அப்புறம் வந்து சப்பாத்திக்காகவும் ஃபு ஃபுல்கா, ரொட்டி, நான் இதுக்கெல்லாம் செய்கிற மஷ்ரூம் இது கொஞ்சம் பண்ணியிருந்தது. ஏன்னா சாம்பார் சாம்பார்னு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் இது சாதத்துக்கும் நல்லா இருக்கிறதுனால அதை மாதிரி அதை மட்டும் அது தான் எடுத்துக்கிட்டது. அப்புறம் வந்து ப்ரெட் அல்வா கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு என்னென்னா ஆலங்கட்டி மழை அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக இந்த அக்னி நட்சத்திரம் தொடங்குனதுலேருந்து மழை வரும்னு எதிர்பார்த்தது தான். அது வந்து ஆலங்கட்டி மழையாக பெஞ்சதையும் ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் சரி அதுக்கு ஒரு காரசாரமாக இருக்கணும், இந்த சாம்பாரெல்லாம் சாப்பிட்டா வாய்க்கே பிடிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால தான் இந்த காரசாரமாக கொஞ்சம் அந்த மஷ்ரூம் கிரேவி வச்சு சாப்பிட்டது. அதே மாதிரி நம்ம எங்கே எந்த ஊர்லையெல்லாம் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது அப்படிங்கிற மாதிரியும் எல்லாம் எனக்கு சொல்லுங்கள். இந்த ப்ரெட் அல்வா ரெசிப்பியும் நான் மஷ்ரூம் கிரேவியோட இதுவும் வந்து நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன் வீடியோவாக, லாங் வீடியோவில். கண்டிப்பாக டைம் இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காமல் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே தெரியும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து எனக்கு என்ன எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இன்னும் தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப அருமையான ஒரு சிம்பிளான ஆனால் நல்ல நல்லா கொஞ்சம் வாய்க்கு பிடிச்ச இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த ஒரு லஞ்ச் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. கூட மாம்பழம். அதை நான் திரும்ப திரும்ப காமிச்சேன்னா கல் எடுத்து துரத்திட்டு வருவீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் அதை காமிக்கலை. அவ்வளோதாங்க இன்னைக்கு. தேங்க்யூங்க.